செய்திக்கு நேராக போவோம். நமக்கு நேரம் ஆயிடுச்சு. கட கட கடன் கொஞ்சம் சுருக்கமாக தான் இருக்கும் இன்றைக்கி செய்தி. இங்கேயே நேரம் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. பந்தி இருக்குது. ஐயோ, நேரம் போனதே தெரியலை. 126ஆம் சங்கீதம் 3வது வசனம். இன்னைக்கு செய்தி கொஞ்சம் நேரம் சுருங்கித்தான் இருக்கும். நீங்கள் பொறுமையாக பொறுத்துக்கொள்ளுங்கள். கர்த்தர் நல்லவர். வாக்குத்தத்தத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. அவங்க மட்டும் சொல்ல வேண்டாம், எல்லாரும் சொல்லுங்க. கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார். இது நிமித்தம் நம்ம என்ன செய்கிறோம்? மகிழ்ச்சியாக இருக்கிறோம். அப்படிப்பட்டவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நல்ல பிதாவே, இந்த வசனத்தை நாங்கள் தியானிக்க போகிறோம். உங்களுடைய பரிசுத்த பிரசன்னம் எங்களோடு இருக்கட்டும். ஆவியானுடைய ஆளுகை இருக்கட்டும். ஜனங்கள் விடுதலையோடு ஆசீர்வாதத்தோடு செல்ல உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவர். ஏன்? அவர் பெரியவர். அதனால அவர் செய்யறதெல்லாம் பெருசாக தான் இருக்கும். ஊரில் பெரியவங்க அவங்கள்ட்ட நன்கொடை எழுதி கேளுங்க, டொனேஷன் எழுத போனால் என்ன செய்வாங்க? பெருசாக தான் எழுதுவாங்க. அதனால தான் அவங்க யாரு? பெரியவங்க. நீங்களும் பெரியவர்கள் என்பதை நிரூபிக்கணும். அல்லேலூயா. நீங்களும் பெரியவர்கள் என்பதை நிரூபிக்கணும். நம்முடைய தேவன் பெரியவர். அவர் செய்கிற செயல்கள் எல்லாமே பெரியதா தான் இருக்கும். அதனாலதான் சொல்றாரு, கர்த்தர் பெரியவரும் துதிக்கப்படத்தக்கவருமாய் இருக்கிறார். இங்கே கர்த்தர் பெரியவராய் இருப்பதனால் அவர் செய்கிற காரியங்கள் எல்லாம் பெரியவைகளாக இருக்கிறது. சரி, அவர் பெரிய காரியங்களை செய்தார் என்பதற்கு இரண்டாம் வசனத்துடைய கடைசியில சொல்லுது, கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகள் சொன்னார்கள். புறஜாதிகள் என்றால் தேவனை அறியாதவர்கள். நீங்கள் தேவனை அறிந்தவர்கள். யூதர்கள் தேவனை அறிந்தவர்கள். அப்ப யூதர்களாகிய இஸ்ரவேலர்களுக்கு தேவன் பெரிய காரியங்களை செய்தார் என்பதை பக்கத்தில் இருக்கிற தேவனை அறியாத புறஜாதிகள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இவங்க தேவன் இவர்களுக்கு என்ன செஞ்சிருக்காரு? பெரிய காரியங்களை செஞ்சிருக்காருன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இவங்க தேவன், இவங்க பெரிய தெய்வம், அதனால இவங்களுக்கு என்ன செஞ்சிருக்காரு? பெருசா செஞ்சிருக்காரு. நீங்களும் நானும் தேவனை அறிந்தவர்கள். நமக்கும் கர்த்தர் என்ன செய்வார்? பெரிய காரியம். யூதர்களுக்கு மட்டும்தான் செய்வாரா? இன்னைக்கு யூதர்கள் இல்ல, நீங்கள் தான் நானும் தான் இன்னைக்கு யூதன். ஆமென். அவர்களை தள்ளி நம்மளை தூதனாக்கி இருக்கிறார், யூதனாக்கி இருக்கிறார். நாம் தேவனுடைய பிள்ளைகள். நமக்கும் கர்த்தர் அவர்களுக்கு செய்தது போல பெரிய காரியங்களை செய்வார். அப்படிதான் நான் வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு அனுப்பும் போது சொன்னேன். செய்தார், செய்வார். பெரிய காரியங்களை அவர்களுக்கு செய்தார், நமக்கு செய்வார். அவர் பெரியவராய் இருக்கிறதுனால் பெரிய காரியங்களை நமக்கும் செய்வார். சரி, எது பெரிய காரியம்? ஒன்னாம் வசனம் சொல்லுங்க.
சீயோனின் சிறையிருப்பை திருப்புவது பெரிய காரியம். என்னது சிறையிருப்பை திருப்புவது? சீயோன்னா இஸ்ரவேல் ஜனங்கள், யூத ஜனங்கள், எருசலேமில் வாழ்ந்த ஜனங்களுக்கு தான். எருசலேம் பட்டணத்துக்கு இன்னொரு பெயர் சொல்லுங்க, சீயோன். அப்போ எருசலேமில் இருக்கிற இந்த யூத ஜனங்கள் சீயோன் ஜனங்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். ஆகவே இந்த இஸ்ரவேலர்களாகிய இந்த தேவ ஜனங்களாகிய இந்த எருசலேம் ஜனங்கள் சிறைப்பட்டு போனார்கள். 2 முறை சிறைப்பட்டார்கள். ஒன்று, எகிப்திய மன்னனாகிய பார்வோனிடத்திலே சிறைப்பட்டு கிடந்தார்கள். அதை மோசே மூலம் அவர்களை விடுவித்துக் கொண்டு வந்தார். அடுத்து பாபிலோனிய மன்னனாகிய நேபுகாத்நேச்சாரிடத்திலே சிறைப்பட்டு கிடந்தார்கள். பாபிலோனிய மன்னன் சிறைப்பிடித்துக் கொண்டு போனான். ஆனால் கர்த்தர் கோரேஸ் மன்னன் காலத்திலே அவர்களுக்கு என்ன கிடைச்சது? விடுதலை கிடைத்தது. இப்படி இஸ்ரவேலர்கள் 2 முறை சிறைப்பட்டார்கள். இங்கே 300-400 வருஷம் அடி சிறைப்பட்டு கிடந்தார்கள். இவர்கள் 70 வருஷம் பாபிலோனில் 70 வருஷம் சிறைப்பட்டார்கள். எகிப்திலே 300-400 வருஷம் சிறைப்பட்டு கிடந்தார்கள். 400 வருஷம், அதில் 100 வருஷம் யோசேப்பு காலம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தாங்க. யோசேப்பு காலத்துக்கு பிறகு சிறைப்பட்டாங்க. ஓகே, இந்த சிறையிருப்பு என்றால் என்ன? சிறையிருப்பு என்றால் அடிமை வாழ்க்கை, அடிமை வாழ்க்கை, ஜெயில் வாழ்க்கை. ஒரு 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 அறையை கட்டி அதுக்குள்ளே அடைச்சு வச்சிருக்கிறது சிறை, சிறை பிடித்து வைத்தது. இந்த சிறையை போல ஓப்பனா சிறை பிடித்து வச்சிருக்கு. ஒரு வேலி போட்டு அதுக்குள்ள அடைச்சி வச்சிருப்பாங்க. ஃபுல்லா அதுக்குள்ள இஸ்ரவேலர் கிடந்தாங்க. அவங்க கொடுக்குற வேலையை செய்யணும், அவங்க கொடுக்குற சாப்பாடை செய்யணும். ஜெயில் வாழ்க்கை ரொம்ப கஷ்டமானது. நீங்கள் ஜெயிலுக்கு போனவங்களுக்கு தான் தெரியும், சுதந்திரமே கிடையாது. அவங்க தூங்க சொன்னால் தூங்கணும், அவங்க சாப்பிட சொன்னால் சாப்பிடணும், அவங்க வேலையை செய்ய சொன்னால் செய்யணும். அவங்க சொல்கிற நேரம் தான் நம்ம செய்ய முடியும். நமக்கு எந்த சுதந்திரமே இருக்காது. இதில் இந்த வார்டன் என்ன வேலை சொல்கிறானோ, ஜெயில் வார்டன் என்ன சொல்கிறானோ அவ்வளோத்தையும் செய்யணும். செய்யாட்டம் அந்த ஆள் என்ன செய்வான்? அடிப்பான். இவன்கிட்ட வாங்குற அடியை விட இன்னொரு அடி இருக்கு. யாருன்னா இந்த அதே ஜெயில் கைதிகளுக்குள்ளே பெரிய ரவுடி இருப்பான், ரொம்ப வருஷமா கிடக்கிறவன். அவன் சொல்றது தான் கேட்கணும். அவன் சொல்றது பூரா நம்ம கேட்கணும். இல்லைன்னா அவன் வேற விழுந்து அடிப்பான். யாரு? ரவுடிகள். அந்த ஜெயில் கைதிகளே அடிப்பானுங்க. ஸோ இவன்ட்டையும் அடி வாங்க வேண்டியிருக்கும், இல்லைன்னா யார்கிட்ட? வார்டன்ட்ட அடி வாங்க வேண்டியிருக்கும். இப்படி ஒரு கொடுமை. நீங்கள் யாராவது எங்க இப்படி ஜெயிலில் இருக்காங்கன்னு சொல்லி ஏதாவது சாப்பாடு தின்பண்டம் வாங்கி கொண்டு கொடுத்தீங்கன்னா முதல்ல அவங்க பிடிக்கிறவங்க யாரு? அந்த உள்ளே இருக்கிற கைதிகள். இப்படி ஒரு கொடுமை வாழ்க்கை, சுதந்திரம் கிடையாது. அப்படியே சேவிங் பண்ண முடியாது, தலை தைக்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, பாவம் போல கிடக்கணும். முடி வெட்ட முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. பேன் பிடிச்சி போய் அரிச்சு போய் கிறுக்கு பிடிச்சி அலையும்.
ஜெயில் வாழ்க்கை, கொடுமை வாழ்க்கை, அடிமை வாழ்க்கை. கர்த்தர் இது போலதான் நாமும் ஒரு நாள் கைதியா கிடந்தோம். யார்கிட்ட? சாத்தான் என்ற வார்டன்ட்ட மாட்டிட்டு இருந்தோம். சாத்தான் என்ற சிறை கைதி, அந்த சிறை வார்டனிடத்திலே மாட்டிக்கொண்டிருந்தோம். அவன் நம்மளை கொடுமைப்படுத்தி ஆட்டி படைச்சான். ஏய், சாராயம் குடின்னா குடிச்சோம், பீடி குடின்னா குடிச்சோம். அவன் தானே குடிக்க வைக்கிறான். அந்த எண்ணத்தை பூரா யார் தர்றான் சொல்லுங்க? சாத்தான் தான். நீங்க விடணும்னு நினைச்சாலும் விட முடியாது. இப்படி அவனுக்கு அடிமையாய் கிடந்தோம். சாத்தான் ஒரு நம்மளை ஆட்டி படைச்சான். கர்த்தரோ இஸ்ரவேல் ஜனங்களை சிறையிருப்பிலிருந்து திருப்பினது போல, விடுவித்தது போல நம்மை அவன்கிட்ட இருந்து என்ன செய்தான்? விடுவித்தார். ஆமென். ஒரு பாக்க கூட அவன் சொல்ற நேரம்லாம் பண்ணாலும் பாக்க விடவே முடியல, விட முடியாது. பாக்கு, பீடி, வெத்தலை, கஞ்சா, ஆத்து இத்து, விபச்சாரம், வேசித்தனம், கொலை, கொள்ளை, அடி, சண்டை போடு, அடினா அடிச்சிடும், கோவம் தான் கொஞ்சம். இப்படி ஒரு கொடுமை வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் சிறை வாழ்க்கை. கர்த்தர் சொல்லுகிறார், சிறையிருப்பை திருப்பும் போது, சிறையிருப்பை திருப்பும் போது.
திருப்பும்போது
வாசிங்க 53வது சங்கீதம் 6ஆம் வசனம்.
அவர்கள் எல்லாரும் வழிவிலகி ஏகமாய் கெட்டு போனார்கள்.
ம் ம் ம்
நன்மை செய்கிறவர் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை.
ம் இல்ல, 53ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம். எது வாசிங்க? 6ஆம் வசனம். தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது, சிறையிருப்பை திருப்பும் போது, சிறையிருப்பிலிருந்து விடுதலை அடையும் போது களிப்பும் மகிழ்ச்சியும் உண்டாகிறது.
யாக்கோபுக்கு களிப்பு. ஆமென்.
நாமும் கூட பாருங்க, சாத்தானுடைய பிடியிலிருந்து விடுதலையாகி வரும்போது மனசு எப்படி இருந்தது?
சந்தோஷம்.
மகிழ்ச்சியும் களிப்புமாய் இருந்தது. ஜாய் அண்ட் ஜாய், மகிழ்ச்சியா இருந்தது. ரட்சிக்கப்பட்ட உடனே மகிழ்ச்சியா இருந்தது, ஜெபம் பண்ண உடனே மகிழ்ச்சியா இருந்தது, ஞானஸ்நானம் எடுத்த உடனே மகிழ்ச்சியா இருந்தது. இப்படி நமக்கு மகிழ்ச்சியும் களிப்பை உண்டாக்குகிற ஒரு விடுதலையை கர்த்தர் நமக்கு தந்தார்.
அல்லேலூயா.
ஆமென். இதே போலதான் சிறையிருப்பிலிருந்து, ஜெயிலிருந்து விடுதலை ஆனோன்னு எவ்வளவு மகிழ்ச்சி அவங்களுக்கு சாதாரணமா. இது போலதான் நமக்கு சாத்தான் ஆகிய அவனுடைய சிறையிருப்பிலிருந்து நம்மளை விடுதலையாக்கி, சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி. எபேசியர்ல எடுக்க நேரம் இல்லையே, நிறைய வசனம் உங்களுக்கு வருது. எபேசியர் 3ஆம் அதிகாரமா 1ஆம் அதிகாரமா? சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி, சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி. யாருக்கிட்ட சிறைப்பட்டு கிடந்தோம்? சாத்தான் இடத்துல. 3ஆம் அதிகாரமா 2ஆம் அதிகாரமா வாசிங்க. சரியா? சரி விட்டுருங்க, நீ குறிச்சுக்கோங்க, நேரம் இல்லை இப்போ நமக்கு ஏற்கனவே. அப்படி சிறைப்பட்டு கிடந்தோம், அவனிடத்திலிருந்து விடுதலையாக்கி அவர் சிறைப்படுத்தி வச்சுக்கிட்டார். யாருக்கிட்ட? ஏசப்பா கண்ட்ரோல்ல வந்துக்கிட்டோம். ஆனா இவர் கொடுமைப்படுத்துகிறவர் அல்ல, நம்மளை மகிழ்ச்சியாக்குகிறவர். ஆமே, ஆமே. ஆகவே நம்முடைய தேவன் நம்மளை சிறையிருப்பிலிருந்து விடுதலையாக்கணும். இப்படி விடுதலையானது, சாத்தானுடைய பிடியிலிருந்து விடுதலையானது எது போல இருக்குது? சொப்பனம் கண்டு. எப்படி சொல்றாரு பாருங்க, 126ஆம் சங்கீதத்திலே சிறையிருப்பை திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல நாங்க இருந்தோம். சொப்பனம் போல இருக்கு. நான் எனக்கு உண்மையிலேயே இப்படி சாத்தான் இருந்து விடுதலை கிடைச்சிருச்சா, சிறையிருப்பிலிருந்து விடுதலை கிடைச்சா, சொப்பனம் போல இருக்குது. சொப்பனம் போல இருக்குன்னா ரியாலிட்டி. ஆனா என்னால் என்ன செய்ய முடியல, நம்ப முடியாது. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். அப்போஸ்தலனுடைய புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசி. 1ஆம் வசனத்துல பேதுருவை பிடிச்சி ஜெயில் அடைச்சிருக்கு, சிறையிருப்பு. 1ஆம் வசனத்துல பேதுருவை பிடிச்சி என்ன அடைச்சிருக்கு? ஜெயில் அடைக்கிறது. ஏரோது ராஜா பிடிச்சி அடைச்சி வச்சிருக்கான். அவன் என்ன செய்யறான்? யாக்கோபை கொன்னது போல இந்த பேதுருவை என்ன செஞ்சிடணும், கொன்றணும்னு நினைக்கிறான் 1ஆம் வசனத்துல. அப்புறம் வாங்க 9ஆம் வசனத்துக்கு.
அந்தப்படியே அவன் புறப்பட்டு அவனுக்கு பின் சென்று தூதனால் செய்யப்பட்டது மெய்யென்று அறியாமல்.
ஆ ம் ஆ இருங்க இருங்க, நீங்க எங்க 9க்கு போயிட்டீங்களா? 1ஆம் வசனத்தை சொல்லுங்க மொதல், அப்புறம் வாங்க 9. அக்காலத்திலே ஏரோது சபையை துன்பப்படுத்தினான். 2ஆம் வசனத்திலே பேதுருவை பிடித்து யாக்கோபை பட்டயத்திலே கொலை செய்தான். அதே நம்பர் 2 ஆகிய யாக்கோபை இதை அறிந்து யூதர்களுக்கு பிரியமாக இருக்கின்ற அறிந்து பேதுருவையும் பிடிச்சு எங்க அடைச்சி வச்சிருக்கான்? ஜெயிலில் அடைச்சிருக்கான். அடைச்ச உடனே பண்டிகை வந்துருச்சு, பஸ்கா பண்டிகை. பண்டிகை முடியட்டும், தீபாவளி முடியட்டும், அவனை என்ன செஞ்சிருவான், கொன்றுவோன்னு சொல்லி ஜெயிலில் அடைச்சி வச்சுட்டான். இப்போ பண்டிகை குறுக்க வந்துருச்சு. இப்போ நாளைக்கு, இன்னைக்கு கூட பண்டிகை முடிய போகுது. நாளைக்கு காலையில் பேதுருவை பிடிச்சி என்ன செய்ய போகிறாங்க? கொல்ல போகிறாங்க, தலையை வெட்ட போகிறாங்க, கொலை செய்ய போகிறாங்க பேதுருவை. அப்போ இன்னைக்கு ராத்திரி ஒரு நைட்டு தான் இருக்கு சான்ஸ். யாருக்கு? பேதுருக்கு. நீங்கள் நாளைக்கு சாக போறீங்கன்னா இன்னைக்கு தூங்குவீங்களா? தூங்குவீங்களா? நாளைக்கு உங்களை பார்க்க முடியாதேன்னு ஒப்பாரி வச்சிருவோம். நாளைக்கு சாக போறேன்னு தெரிஞ்சும் இன்னைக்கு தூங்குறார் பாருங்க அவரு. யாரு? பேதுரு. அயர்ந்த நித்திரை. யாரு பாருங்க, அப்படி ஒரு தூக்கம் அந்த மனுஷனுக்கு. அவரு தூங்குறாரு. என்னையா இப்படி நாளைக்கு சாக போற, இன்னைக்கு தூங்கிக்கிட்டு இருக்க, எந்திரிச்சு ஒரு சாமியை கும்பிடியா, உன் சாமியெல்லாம் தூங்குறாரு. கர்த்தர் உடனே ஒரு தூதனை அனுப்பி, நீ சாகக்கூடாது, நீ வா, உன்னை வச்சு சில வேலைகள் இருக்கு. போனார். கர்த்தருடைய தூதன் எல்லா சிறை கதவுகளை எல்லாம் உடைச்சார். உடைச்சு தூங்கிக்கிட்டு இருக்கிற பேதுருவை தட்டி எழுப்பி, அப்புறம் எழுப்பினோடனே, என்ன நீங்கள் என்னை எழுப்புறீங்க, யார் நீங்கள்? எந்திரி பேசாமல் மௌனமாக வா, என் பின்னாடி கையை பிடித்து கூட்டிகிட்டு வர்றாரு. 9ஆம் வசனத்தில் வாங்க, இப்போ வாசிங்க. அந்தபடியே அவன் புறப்பட்டு அந்த தூதனுக்கு பின் சென்று, தூதனால் இப்படி கதவுகள்லாம் உடைச்சு கூட்டிட்டு வந்து செய்யப்பட்டதை உண்மைதானா இல்லை காண ஒண்ணுமே புரியலை, தெரியாமல் ஒரு சொப்பனம் போல நினைச்சுக்கிட்டு பின்னாடியே தரிசனம் போல நினைச்சுக்கிட்டு வர்றாரு. இது மெய்யா சொப்பனமா உண்மையா சொப்பனமா ஒண்ணுமே தெரியல, அப்படியே நம்பிக்கிட்டு வர்றாரு. வந்து ரோட்ல வந்து நிப்பாட்டி வச்சுக்கிட்டு சொல்றாரு, பேதுருவே இதுதான் ரோடு, இப்படி பக்கத்துல போனா மார்க்கு வீடு இருக்கு, நீ அப்படியே போய் மார்க்கு என்ற யோவான் வீடு இருக்கு, அப்படியே நீ எங்கிட்டாவது ஒரு வீட்டில் போய் எங்கேயாவது இருந்துக்க, நீ என்ன செஞ்சுக்க ஓடி போயிரு அப்படின்னு கொண்டு வந்து விட்டுட்டு வர்றாரு. யாரு வந்து ரோட்டில் வந்து நின்றுட்டு முழிச்சுக்கிட்டு நிற்கிறாரு. நான் என்ன கனவா சொப்பனமா இல்லை உண்மையா இது? ஒருத்தருமே காணும். இதுபோல கர்த்தர் சொப்பனமா உண்மையானே தெரியாத அளவுக்கு உங்களுக்கு ஒரு அதிசயத்தை கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். கர்த்தர் நமக்கும் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். இது என்ன, எனக்கு இப்படி ஒரு அதிசயம், எனக்கு இப்படி ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்கிறாரே என்று ஆச்சரியப்பட வைக்க போகிறார். அந்த அளவுக்கு நம்முடைய சிறையிருப்பை, எது சிறையிருப்பு? தீரா வியாதி பிடிச்சு கிடக்கிறது சொல்லுங்க, அவங்களுக்கு அது சிறையிருப்பு. தீரா வியாதி, காலை நீட்ட முடியல, கையை நீட்ட முடியல, நடக்க முடியல, உட்கார முடியல, படுக்க முடியல, தூங்க முடியல, என்ன ஒண்ணு, அது தீரா வியாதி. தீரா கடன், வட்டி கடன், அதுக்கு நமக்கு ஒரு சிறையிருப்பு இருக்கீங்களா இல்லையா? சிறையிருப்பு, அது ஒரு வகையான சிறையிருப்பு. விட முடியாத பாவ பழக்க வழக்கங்கள், அது ஒரு சிறையிருப்பு. அந்த பாவத்துக்கு சிறைப்பட்டு கிடக்கிறோம். என் கர்த்தர் சிறையிருப்பை சொல்லுங்க திருப்புவார், மாற்றுவார். அப்படி மாற்றும் போது நீங்களே ஆச்சரியப்பட போறீங்க, இதெல்லாம் என் வாழ்க்கையில நடக்கிறது, இது உண்மையா இல்ல சொப்பனமா என்று சொல்லுங்க, ஆச்சரியப்பட வைக்க போறார். இது இந்த மாசம் நடக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென், ஆமென்.